Hello friends, welcomes to our channel. நாம் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதோட நன்மைகளையும் பார்க்கலாம். நாட்டு நெல்லிக்காய் எடுக்கிறது ரொம்ப சிறந்தது. காலையில் டெய்லி வெறும் நெல்லிக்காயாக கடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டு துண்டு சின்ன இஞ்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து சேர்த்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி நம்ம வந்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இப்போ இதோட நன்மைகளை பார்த்துடலாம். இதில் வந்து நிறைய விட்டமின்கள், நார்ச்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, vitamin C அதிக அளவு இருக்குது. அதனால் இது வந்து நம்ம டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஜூஸாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதய இரத்த குழாய்களில் கொழுப்பு படிவதை ரொ தடுக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும், எலும்புகளை வலிமையாக்கும், சர்க்கரை நோயை குணப்படுத்தும், முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும், கண் பார்வையை தெளிவாக்கும். நம்ம டெய்லி வந்து நாட்டு நெல்லிக்காயில் ஒரு நெல்லிக்காய் எடுத்து கடித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.